யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு ஒரு ஆண் ஜாதகத்தை ஆய்வு செய்வோம். இந்த ஜாதகர் ஒன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு அன்று இரவு பன்னெண்டு மணி பதினைந்து நிமிடத்திற்கு உத்திராடம் ஒன்னாம் பாதத்தில் மீன லக்னத்தில் தனுசு ராசியில் ஜாதகர் பிறந்திருக்கின்றார். தற்போது வயது முப்பத்தி ஆறாவது வயது நடப்பில் இருக்கிறது. இப்ப ராகு திசை சுக்கிர புத்தி நடப்பில் இருக்கிறது. இந்த ஜாதகருக்கு திருமணம் நடைபெறுகின்ற தருணத்தில் திருமணம் தடைப்பட்டு நின்று விடுகிறது. இவருக்கு தக்க வயதில் திருமணம் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். ஆனால் நிச்சயதார்த்தமும் முடிந்துவிட்டது. அதன் பிறகு திருமணம் தடைப்பட்டு நின்றுவிட்டது. அதிலிருந்து தொடர்ந்து இந்த திருமணம் பேசி முடித்து பிறகு தடைப்பட்டு கொண்டே வருகிறது. இதற்கு என்ன காரணம் என்று ஆய்வு செய்வோம் இந்த ஜாதகத்தில். அதாவது நிறைய ஆய்வுகளை செய்திருக்கின்றோம், வீடியோவாக உங்களுக்கு சமர்ப்பணம் செய்திருக்கின்றோம். திருமணம் அப்படின்னாலே லக்னம், லக்னாதிபதி, ஏழாம் பாவம், ஏழாம் பாவாதிபதி, கலஸ்தரக்காரகன் சுக்கிரன், இவர்களை முக்கியமாக ஆய்வு செய்தால்தான் இதில் என்ன விஷயம் இருக்கிறது என்று தெரிந்து கொண்டு அதுக்கு தக்கவாறு நாம் ஜோதிடத்தின் பலன் சொல்ல முடியும், இல்லைங்களா? இப்ப ஏழாம் அதிபதி மூன்றாம் இடத்தில் இருப்பது சிறப்பு. மூன்றுக்குடையவன் மூன்றிலே இருப்பதும் சிறப்பு. இந்த மூன்றாம் இடம் திருமணத்திற்காக எந்த மாதிரியான விஷயங்களை ஜாதகருக்கு செய்கிறது, அந்த வருகின்ற இந்த ஜாதகருடைய மனைவிக்கு எந்த மாதிரியான காரகங்களை கொடுக்கிறது என்பதை பார்த்தோமானால் நமக்கு நன்றாக புரிய வரும். இந்த மூன்றாம் இடம் என்பது ஜாதகருக்கு தைரிய வீரத்தை கொடுக்கக்கூடியது, இல்லைங்களா? தகவல் தொடர்பை கொடுக்கக்கூடியது. பெண் பார்க்கணும்னா தகவல் தொடர்பு கொடுக்கணும் இல்லையா? தகவல் கொடுத்தாதானே அது ரிவேஸ் என்ன தகவல் வரும்ன்றது. தகவல் தொடர்புலாம் சிறப்பாக இருக்கும், வீரிய தைரியமெல்லாம் சிறப்பாக இருக்கும். ஆனால் அதே மூன்றாம் பாவம் ஏழாம் பாவத்திற்கு இவரை மணந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு கன்ஃபார்ம் அந்த பொண்ணு பண்ணக்கூடிய பாவமும் லக்னத்துக்கு மூன்றாம் பலம், ஏழாம் இடத்துக்கு ஒன்பதாம் இடம். அவ்வகையிலே இந்த பேசி முடிக்கின்ற திருமணம் நிச்சயதார்த்தம் செய்து பிறகு நின்றுவிட்டது முதல் திருமண செய்திகள் என்று சொல்ல வேண்டும். இரண்டாவதாக இதே போல படிப்படியாக ஒவ்வொரு திருமண நிகழ்வுகளும் பேசி முடித்த பிறகு திருமணம் நின்று விடுகிறது. அப்ப அந்த பொண்ணுக்கு மாப்பிள்ளையை பிடிச்சி போகுது, மாப்பிள்ளை பிடிச்சி போகுது, மா பொண்ணுக்கு வந்து மாப்பிள்ளையை பிடிச்சி போகுது. அப்ப இங்க எங்கே தவறு இருக்கு அப்படின்னு கேட்கும்போது மாப்பிள்ளையிடம் தவறு இருக்கிறது, மாப்பிள்ளைக்கு நிலையான குணம் இல்லை என்றுதான் தெரிய வருகிறது. நான் ஏற்கனவே நிறைய வீடியோல சொல்லியிருக்கிறேன், லக்னாதிபதி எந்த திருகோணத்தில் இருக்கிறாரோ அந்த திருகோணத்தினுடைய காரகங்களும் அதற்கு அதீத நட்பு கொண்ட திருகோணத்தில் உள்ள காரகங்களும் ஜாதகர் அனுபவிக்கக்கூடிய தன்மை இயற்கையாகவே இருக்கும் என்று. அது எப்படி அனுபவிப்பார்னா, அந்த பாவாதிபதிகள் எவ்வகையில் இருக்கிறாரோ அவ்வகையிலே அந்த பலனை ஜாதகர் அனுபவிப்பார் இல்லையா? அப்ப திருமணம் அப்படின்னும் போது லக்னம், லக்னாதிபதி சிறப்பா இருக்க வேண்டும், திருமணத்துக்கு சாதகமா இருக்க வேண்டும். மாப்பிள்ளை தானே தாலி கட்ட போறாரு, பொண்ணு சம்மதிக்குது, மாப்பிள்ளை வந்து பொண்ணு கழுத்துல தாலி கட்டணுமே இல்லையா? அப்ப லக்னாதிபதியிடம் இருக்கிறது விஷயம். அப்ப அந்த லக்னாதிபதி ஒற்றைப்படையில இருக்க வேண்டும், ஒற்றைப்படையில இருக்க வேண்டும். அப்படி இல்லை அப்படின்னா ஏழாம் அதிபதி ஏழிலே இருக்க வேண்டும் அல்லது லக்னத்திலே இருக்க வேண்டும். இவ்வகையில் இருந்தால் சிறப்பை தரும் என்று சொல்லலாம். எதற்காக சொல்கிறேன் என்றால், சில ஜாதகங்களில் அந்த லக்னாதிபதி பத்தாம் பாவத்தில் இருக்கலாம், எட்டாம் பாவத்தில் இருக்கலாம், ஒன்பதாம் பல எந்த பாவத்தில் வேணாலும் இருக்கலாம். ஆனால் இந்த லக்னா லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் எவ்வகையிலாவது லக்னத்தோடு தொடர்பு பெற்றிருக்க வேண்டும். ஏழாம் அதிபதி லக்னத்தில் இருக்கணும், அப்படி இல்லைன்னா லக்னத்துக்கு சாதகமாக இருக்கணும், அப்படி இல்லைன்னா ஏழாம் இடத்துல இருக்கணும். அப்படியும் இல்லைன்னா ஏழாம் அதிபதியாவது ல ஏழுல இருக்கணும் அல்லது லக்னத்தில் இருக்கணும் அல்லது சாதகமான இடத்துல இருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் திருமணம் நடைபெறும் என்று சொல்லலாம் இல்லைங்களா? ஆனால் பாவக ரீதியாக லக்னாதிபதி இரண்டாம் இடத்துக்கு வந்து விடுகிறார். அப்ப அது என்ன பண்ணும்? அது எப்பெல்லாம் அந்த லக்னாதிபதி ஆக்டிவேட் ஆகிறாரோ அப்பெல்லாம் வந்து ரெண்டாம் இடத்திலிருந்து தான் ஆக்டிவேட் ஆகும். மேலும் ரெண்டு கூடியவன் லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல சென்று விடுகிறார் இல்லையா? அப்ப ஏழாம் பாவத்திலிருந்து நாம் பார்க்கின்ற பொழுது ரெண்டாம் இடம் என்பது எட்டாம் இடமாக வரும். இந்த லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடம் என்பது ஏழா ஏழாம் இடத்துக்கு ஆறாம் இடமாக வரும் இல்லையா? அப்ப ஒரு திருமணம்ன்ற ஒரு சம்பவத்தை நடத்துகின்ற பொழுது ஜாதகரை கெடுத்துக் கொள்வார். ஜாதகரால தான் இந்த பிரச்சனையா வருகிறது என்று நாம் ஈஸியாக முடிவெடுத்து விடலாம். ஆனால் இதுல நிறைய ஜோதிட நண்பர்கள் சொல்வார்கள், இப்ப சனி பத்தாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்கின்றார், செவ்வாய் எட்டாம் இடமாக ஏழாம் இடத்தை பார்க்கின்றார். மேலும் அந்த செவ்வாய் ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய புதனும் நாலாம் பார்வையாக பார்க்கிறார். ஆகையால் இது ஏழாம் இடம் தோஷம் ஏற்பட்டுள்ளது என்று சொல்லுவார்கள். இன்னும் சில ஜோதிட நண்பர்கள் வந்து திதி சூன்யாதிபதி, இப்ப இந்த ஜாதகத்துல வந்து லக்னமும் பத்தாம் இடமும் திதி சூன்யமாக வருகிறது. இந்த இரண்டு பாவங்களுக்கும் குருவே குருவே வருகிறார். அப்ப அந்த திதி சூன்யாதிபதி என்று சொல்லக்கூடிய லக்னாதிபதி மூன்றாம் இடத்திலே இருந்து ஏழாம் அதிபதியும் இணைந்து இருப்பதனால் அங்கே தோஷம் ஏற்படுகிறது. அதனால்தான் திருமணம் நடக்கல அப்படின்னு சொல்லக்கூடியவர்களும் இருக்கிறார்கள் இல்லையா? இதுல மேலும் இங்க அவயோகியாக சுக்கிரன் வரார். அந்த சுக்கிரன் அவயோகியாக வருகின்ற பொழுது அந்த அவயோகியுடன் இணைந்து இருப்பதால் இந்த மாதிரி திருமணம் தடைப்பட்டு கொண்டே போகிறது என்று சொல்லக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. மேலும் இந்த செவ்வாய் நாலு எட்டு நாலு ஏழு எட்டு பார்வை இல்லையா? அப்ப அந்த மூணு பாவத்தை நாலாம் பாவத்தையும் ஏழாம் பாவத்தையும் எட்டாம் பாவத்தையும் பார்க்கிறார் இல்லையா? அப்ப எட்டாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்கின்ற போது இந்த மூன்று பாவங்களும் பார்வை செவ்வாய் பார்வை செலுத்துகின்ற மூன்று பார்வைகளும் ஒவ்வொரு விதமாக பார்வை செய்வார். அந்த ஒவ்வொரு மூன்று விதமான பார்வைகள் உண்டு. நாலாம் இடத்துக்கு ஒரு விதமான பார்வையும், ஏழாம் இடத்துக்கு ஒரு விதமான பார்வையும், எட்டாம் இடத்துக்கு ஒரு விதமான பார்வையும் என்று பிரித்து சொல்லக்கூடிய ஜோதிடர்களும் இருக்கிறார்கள் இல்லையா? மேலும் அதே அதே போல சனி மூணு ஏழு பத்து பார்வை, இந்த பார்வைகளுக்கும் சில விதி விதி விலக்குகள் இருக்கிறது என்று ஜோதிடர்கள் சொல்வதுண்டு. இதெல்லாம் நம்ம எடுக்கின்ற பொழுது பொதுவான பலனாய்த்தான் போய் சேரும். இப்ப சனி வக்கரம் பெற்றிருக்காரு இல்லையா? இந்த சனிக்கு ஏறத்தாழ ரெண்டரை வருஷம், இந்த செவ்வாய் ஒரு வருஷம் ஒன்று ஒரு ஒரு மாசம் ஒன்னே கால் மாசம்னு வச்சுங்களேன். அப்ப இது இருக்கிற வரைக்குமே இந்த ஏழாம் இடத்தை செவ்வாய் எட்டாம் பார்வையாக பார்த்து கொண்டு தான் இருப்பார், சனி பத்தாம் பார்வையாக பார்த்து கொண்டு தான் இருப்பார். அப்ப அந்த அந்த செவ்வாய் இருக்கின்ற மாசம் வரைக்கும் எத்தனை மீன லக்னத்துக்காரர்கள் பிறந்தாலும் அந்த பார்வை அங்கே செலுத்தி கொண்டு தான் இருப்பார்கள் இல்லையா? அதே போல வக்கரத்துக்கு எடுக்கிற பலன் இது இது எல்லாமே பொதுவான பலனாகத்தான் போய் சேரும் இல்லையா? அப்போ பலன் எப்படி ஒரு குறிப்பிட்ட ஜாதகத்துக்கு பலன் எடுத்து சொல்வது கடினம். ஆகையால் இதுக்கு கலஸ்தரக்காரகனும் சிறப்பாக தான் இருக்கார், ஏழாம் அதிபதியும் சிறப்பாக தான் இருக்கார். ஆனால் திருமணம் செய்து கொள்ளக்கூடிய லக்னாதிபதி பாவக ரீதியாக ரெண்டாம் இடத்துல இருக்கார். ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது ஏழாம் இடத்துக்கு எட்டாம் இடமாக வந்துவிடும் இல்லைங்களா? அப்புறம் அங்கே எதிர்மறை எண்ணங்கள், எதிர்மறை சிந்தனைகள் தான் தூண்டும். இவ்வகையிலே திருமணம் தடைபட்டு கொண்டே போகிறது. ஆனால் இந்த ஜாதகத்தை பார்க்கும்போது எந்த தோஷமும் இல்லை அப்படின்னு தான் சொல்லுவாங்க இல்லையா? எந்த தோஷமும் கிடையாது, ஆனால் திருமணம் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு என்று தான் சொல்லக்கூடிய ஒரு சூழல் வருகிறது. ஆனால் உன்னிப்பாக நாம் கவனித்து பார்க்கின்ற பொழுது இங்கே லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் திருமணத்துக்கு சாதகமற்ற நிலையிலே இருக்கின்றார். ஏன்னா ஏழாம் பாவம் தான் திருமணம் இல்லையா? ஏழாம் பாவத்துக்கு எட்டாம் இடத்துல போய் பாவ ரீதியாக அமர்கின்ற பொழுது திருமணம் எப்படி நடக்கும்? சரி, முதல் திருமணம் அப்படி போய்விட்டது, இரண்டாவது திருமணமாக செய்யணும் இல்லையா? இந்த இரண்டாவது திருமணம் என்பது ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடத்துக்கு ஆறாம் இடத்துல போய் உக்காந்துடுறாரு லக்னாதிபதி. அப்ப ரெண்டாவது திருமணமாவது எப்படி செய்ய முடியும்? முடியாது. அதனால் மூணாவது திருமணம் என்பது பதினோராம் இடம் இல்லையா? இந்த பதினொன்னு பதினொன்னாம் பாவத்துக்கு நாலாம் இடத்துல போய் உக்காந்துடுறாரு. வீடு கொடுத்தவனும் நான் இந்த பதினோராம் பாவத்துக்கு ரெண்டாம் இடத்துல போய் அமர்ந்து விடுகிறார். இப்படி எவ்வகையில் பார்த்தாலும் இந்த ஏழாம் பாவத்துக்கும் சிறப்பு இல்லை, ஒன்பதாம் பாவத்துக்கும் சிறப்பு இல்லை, பதினோராம் பாவத்துக்கும் சிறப்பு இல்லை. இவ்வகையில் இருக்கின்ற பொழுது எப்படி திருமணம் செய்ய முடியும் சொல்லுங்க பார்ப்போம். இந்த மாதிரி ஒவ்வொரு ஜாதகத்தையும் நாம் உன்னிப்பாக ஆய்வு செய்கின்ற பொழுது நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். இந்த ஜாதகருக்கு ஜோதிட ரீதியாக திருமணம் வாய்ப்பு மிக குறைவாக இருக்கின்றது என்று நாம் சொன்னாலும் கூட நமக்கு மேல பிரபஞ்சம் இருக்கிறது. அந்த பிரபஞ்சம் இவருக்கு மிக விரைவில் திருமணம் ஆக வேண்டும் என்று அந்த பிரபஞ்சத்திடம் வேண்டிக் கொள்கிறேன். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.